ஓம் அகத்தீசாய நமக. இந்த அஷ்டமி நவமி காலங்களில் ஒரு நல்ல காரியங்கள்
ம் ம்
செஞ்சால் அது தடைபடுது, அது செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது எதனால் அப்படி? அதுக்கு ஆமாம்.
அஷ்டமி நவமி.
ஆனால் அதே அதே ஒரு வாஸ்து நாள் அப்படின்னு வரும்போது, ஒரு வீடு கட்டுறக்கா, ஒரு மனை கோயில் கட்டுறக்கா அப்படிங்கும்போது அந்த நாளில் அஷ்டமி வருது, அப்போ அது மட்டும் செய்யலாம் அப்படிங்கிறாங்க.
ம் அப்பொழுது மட்டும் அஷ்டமி பணி செய்யவில்லையோ?
மற்ற நாளில் அந்த அஷ்டமி ஆ ஆ அப்படி.
உமக்குள்ளே விடா வினாவும் விடையும் வந்து விட்டதே. நல்பெருநிலையாய் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஏற்றமுற வழங்கிய கிளை சபையின் நற்சீடரது இல்லமதிலே நடைபெறும் சச்சங்க நிகழ்விற்கு அழைப்பிற்கிணங்க வந்தமர்ந்து நின்று சிவமகா வாலைச்சித்தன் உரையையும் அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களையும் சிவபெருமானுடைய உரையையும் கேட்டு அமர்ந்து இவ்வினா தொடுத்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அஷ்டமி நவமி பௌர்ணமி திருநாளிலிருந்து வாசி பெருநாளிலிருந்து துவங்குகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதற்குரிய நாமங்களை பெயர்கள் வைத்து இறுதியில் அது வாசி பெருநாள் பௌர்ணமி திருநாளாக மாறுகின்றதே, மறுபடி மறுபடி சுழன்று வருகின்றதே. இவையெல்லாம் இத்தகைய நாட்களில் புனித நாட்கள் என்றும் எத்தகைய இறைபணியும் எத்தகைய இகலோக பணியும் செய்யக்கூடாத நாட்கள் என்று உரைக்கின்றார்களே, அதன் பொருள் என்ன, அதன் விடை கொடுக்க என்று உரைத்த சீடனை அகத்தியன் விடையளிக்கின்றோம். யாம் உரைத்தோமே, பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் தவம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் பற்றி உரைத்தோம் அல்லவா? அதில் என்ன உரைத்தோம்? நாளிகை பொழுதுதனையும் மாற்றி அமைப்போம் அகத்தியன் என்று. பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினையும் மாற்றி அமைப்போம். தவத்தில் அமர்கின்ற பொழுது எழுகின்ற பேராற்றலால் நவக்கிரகங்கள் கைகட்டி நிற்கும் என்று. நவக்கிரகங்களையே கைகட்டி நிற்க வைத்த சபையின் சீடனாக வந்து அமர்கின்ற ஒருவனுக்கு அஷ்டமி என்ன, நவமி என்ன, தசமி என்ன, ஏகாதசி என்ன, அத்துணை நாட்களும் சுப நாட்களே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நல்வழி, நேர்வழி, நெறி தவறா நிலை கொண்ட வழி யாம் உரைக்கின்றோம். எவருக்கெல்லாம் இத்தகைய நாட்கள்? அஷ்டமி என்பது என்ன? அரும் பேராற்றல் கொண்ட மும்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தி பரந்தாமன் பிறந்த திதி அல்லவா அது. பத்து அவதாரங்களை தன்னகம் வைத்து சிவத்தின் அடிமுடியையும் காணச் செல்கின்ற ஒரு மூர்த்தி அல்லவா அம்மூர்த்தி. அப்பரந்தாமன் பிறந்த திதியில் எத்தகைய பணியும் செய்யக்கூடாது. இறை நினைவோடு இறை வலம் வர வேண்டும், இறையை வணங்க வேண்டும். அந்நாளில் வேறு பணி எதுவும் ஈடுபடாது இறை நிலையில் ஒருவன் அமர்ந்திருக்க வேண்டும் என்று கூறிய கூற்றினை, இறை வணங்க வேண்டும் என்ற கூற்றினை ஒருபுறம் ஒதுக்கிவிட்டார்கள்.
இறையை வணங்க வேண்டும் என்ற கூற்றை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்பணியும் செய்யக்கூடாது என்பதை மட்டும் கெட்டியாக பிடித்துக் கொண்டார்கள். இதுதான் நிகழ்ந்தது இகலோகத்தில். அவரவர்கள் தனக்கென்று ஒரு நிலை, அவரவர்கள் சுய நினைவுக்குள் வருகின்ற அத்தகைய நினைவுகளை எல்லாம் ஒரு வேத நிலையாக கற்றுக்கொண்டு, ஒரு உரையாடலாக கற்றுக்கொண்டு அதனை இகலோகத்தில் பயன்படுத்தி வருகின்றார்கள்.
மாம்பழம் பேர். ஆ,
அகத்தியன் உரைக்கின்றோம், அஷ்டமி என்பது இறை நிலை நோக்கிய பயணத்திற்கு ஒரு அற்புதமான நாள்.
விரித்து வைங்க, வெளியே எடுத்து வைங்க.
தவம் இருக்கவும் இறை ஆலயத்திற்கு செல்வதும் இறையோடு அமர்ந்திருப்பதும் ஒரு நிலை. ஆகவே அந்நிலையில் எப்பணியும் செய்யாது இறையை வணங்குகிறீர் என்று உரைத்த உரையை மாற்று நிலையாய் உணர்ந்து கொண்டு ஈடுபடுகின்றார்கள்.
வேண்டாம், ஓ, இப்படி வச்சாங்க. தனித்தனியாக வைங்க ஐயா.
அகத்தியன் உரைக்கின்றோம், அஷ்டமி நாளில் திருமணம் கூட செய்யலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அது வாங்கி வச்சது பார்வைக்கு வைக்கிறது.
ஓம் அகத்தீசாய நம.
இது எங்கு சாத்தியம்?
கொண்டாடணும்.
பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியன் உரையும் உரையாடல் நிகழ்த்தும் உரையில் மட்டுமே சாத்தியம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அதாவது குண்டக்க மண்டகன்னு வைங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து வை.
உண்மை நிலை கொண்ட சீடனுக்கு, மானிடனுக்கு, ஒரு நேர்மை நிலைதனை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு இறையாளனுக்கு நிச்சயம் எத்தகைய நாளிகை பொழுதும் நல் நாளிகை பொழுதுகளே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அதையும் விரித்து விரித்து வைங்க.
ஓம் அகத்தீசாய.
இதற்கு விடை இதுவே என்று உரைத்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்கின்றோம். வேறு வினா இருந்தாலும் தொடுக்கலாம்.
அப்படி விரித்து விரித்து வச்சுருங்க.